வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அஜய் கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் எட்டு. தன் அலுவலக அறையின் இருக்கையில் அமர்ந்து கையை தலைக்கு முட்டு கொடுத்தவாறு யோசனையில் ஆழ்ந்திருந்தான் ரிஷிநந்தன். நேற்று அஜயை காண சென்று இருந்தவன் நண்பனுடனான தன் உரையாடலை மெல்ல மனதில் அசை போட்டான். தன்னை நேரில் வர சொன்ன நண்பனின் குரலில் இருந்த தீவிரத்தில் உடனே அவனை காண ஓடினான் ரிஷி. இறுகிய முகத்துடன் காணப்பட்ட அஜயிடம், ஏதாவது பிரச்சனையா மாப்பிள்ள? அப்பா கேஸ் பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சுதா என வினவிக்கொண்டே நண்பனுக்கு எதிர்ப்புறம் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். பதிலேதும் கூறாத அஜய் அமைதியாக தன் நெற்றியை அழுந்த தேய்த்து கொண்டே தன் கணினியை உயிர்ப்பித்து சில காணொளிகளை ஓடவிட்டு காட்டினான். அவை அனைத்தும் ரகுநந்தன் உடல் நலம் குன்றி மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருந்தபோது பதிவு செய்யப்பட்டவை. ரிஷி பார்த்து கொண்டிருக்கும் போதே திரையில் விரிந்தது அக்காட்சி. அதில் ஃபயர் எக்ஸிட் வழியாக தளத்துக்குள் ஒரு கருப்பு நிற ஹூடி அணிந்து தலையை குனிந்த வண்ணம் வேக நடையுடன் நுழைந்தான் கிருஷாந்த். யாராவது தன்னை பார்க்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தவன் நேராக ரகுநந்தன் அனுமதிக்கப்பட்ட தனி சிகிச்சை பிரிவு அறைக்குள் நுழைந்தான். அதன் பிறகு அடுத்த இருபது நிமிடங்கள் அந்த காணொளி காட்சிகள் சரியாக பதிவாகாமல் போயிருந்தது. தான் கண்ட காட்சியின் சாராம்சத்தை உள்வாங்க ரிஷிநந்தனுக்கு சில பல நிமிடங்கள் ஆனது. நண்பனின் முகம் மாறுதல்களை அவதானித்துக் கொண்டிருந்த அஜயும், முழுசா பாரு மச்சான் என சொன்னவாறு இருக்கையில் சாய்ந்தமர்ந்தான். ஒரு தலையசைப்புடன் மீண்டும் கணினி திரையில் பார்வை பதித்தான் ரிஷி. இருபது நிமிடங்களுக்கு பிறகு திடீரென்று மீண்டும் காட்சிகள் நன்றாக பதிவாக்கப்பட்டிருந்தது. இப்போது ரகுநந்தனின் அறையில் இருந்து கழுத்தில் ஸ்டெதஸ்கோப்புடன் பரபரப்பாக வெளிப்பட்டார் அவர். தன் கையுறையை கழட்டி பக்கத்தில் இருந்த குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு யாருடனோ கைபேசியில் பேசிக்கொண்டே மின்தூக்கியில் ஏறிய கேசவனை கண்ட ரிஷியின் மனம் உறைபனியாய் உறைந்தது. அந்த காணொளியை முழுதாக பார்த்து முடித்த ரிஷியின் இதழ்கள், என் தம்பி முரடன்தான், ஆனா கண்டிப்பா கொலை எல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்டா என தன்னை அறியாமல் அஜயிடம் கூறியது. ஆகாத உடன்பிறவா சகோதரனுக்காக வக்காலத்து வாங்கும் நண்பனை கண்ட அஜயின் இதழ்களில் ஒரு சுவாரஸ்யமான மென்னகை நின்றாடியது. அவ்வளோ நம்பிக்கையா உன் தம்பி மேல என வேண்டுமென்றே அந்த தம்பியில் சற்று அழுத்தம் தந்து கேட்ட நண்பனின் சீண்டலில் அப்போதுதான் கிருஷாந்தை தான் தம்பி என்று குறிப்பிட்டதை உணர்ந்தான் ரிஷி. அதற்கு பிறகு எதுவும் பேசாமல் அமைதியாக ஒரு அறிக்கையை நண்பனின் பார்வைக்கு வைத்தான் அஜய்.
ரகுநந்தன் இறந்த போதே அவர் சாவில் மர்மம் இருப்பதாக உணர்ந்து தன் போலீஸ் நண்பர்கள் மூலம் ரகசியமாக விசாரிக்க ஏற்பாடு செய்திருந்தார் சிதம்பரம். அப்போது அவர்கள் விசாரணையில் ரகுநந்தனின் மருத்துவமனை படுக்கைக்கு பக்கத்தில் சிந்தியிருந்த சில துளி ரத்தத்தை சந்தேகத்தின் அடிப்படையில் பரிசோதித்தனர். என்னதான் காதும் காதும் வைத்தது போல தங்கள் விசாரணையை மேற்கொண்டாலும் தன்னிடத்தில் நடக்கும் விஷயங்கள் கேசவனின் காதுக்கு போகாமல் இருக்குமா என்ன? அதுவும் இதற்கு பின்னால் சிதம்பரம் தான் செயல்படுகிறார் என்று தெரிந்ததும் கேசவனுக்கு கண்மண் தெரியாத கோபம் வந்தது. காரணம், சில காலத்துக்கு முன்னர் தான் தன் தொழில் கூட்டாளியும் ஆஸ்தான சட்ட ஆலோசகராகவும் திகழ்ந்த சிதம்பரத்துடன் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்தார் கேசவன். இவ்விஷயம் ரகுநந்தனுக்கும் தெரியும். எனினும் உறவு ஒரு பக்கம் நண்பன் ஒரு பக்கம் என்று அல்லாடியவர் இறுதியில் நண்பன் பக்கம் இருந்த நியாயம் புரிய சிதம்பரத்துக்கு சாதகமாகவே நின்றார். அதில் கேசவனுக்கு ரகுநந்தன் மீது பெரிய மனத்தாங்கல் உண்டு. எங்கு முன்பகை காரணமாக இயற்கையாக நடந்த ரகுநந்தனின் மரணத்தை கொலையாக ஜோடித்து தன் மருத்துவமனையின் பெயரை கெடுத்து விடுவார்களோ என்று பயந்தார் கேசவன். எனவே தன் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த விசாரணையை தொடராமல் செய்தார். சில நாட்கள் அமைதி காத்த சிதம்பரமும் ஒரு முறை தன்னை பார்க்க வந்த ரிஷி அவர்களைப் போலவே சந்தேகம் கொள்ளவும் அஜய் மூலம் இதை கையாள ஆலோசனை வழங்கினார். நண்பன் நீட்டிய மருத்துவ அறிக்கையை புரட்டிய ரிஷி, அதுதான் அந்த பிளட் சாம்பிள் கேசவன் மாமாவோட மேட்ச் ஆகலன்னு அன்னைக்கே சொன்னியேடா என எரிச்சலாக கேட்டான். அவனை ஒரு மார்க்கமாக பார்த்த அஜயும், கரெக்டு தான் மச்சான், அது கேசவனோட மேட்ச் ஆகல, ஆனா என உரைத்தவன் சற்று இடைவெளி விட்டு, அந்த சாம்பிள் கிரிஷோட பக்காவா மேட்ச் ஆகுது என கூறி ரிஷியை ஆழம் பார்க்க முயன்றான். மேலும் மருத்துவமனைக்குள் இருக்கும் தனது ஆட்கள் மூலம் அண்மையில் கிருஷாந்த் அடிபட்ட போது எடுத்த அறிக்கைகளை கைப்பற்றியதை இயம்பி அந்த விவரங்களை ரிஷியிடம் சரிபார்க்க தந்தான். தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு சூவிங்கத்தை எடுத்து வாயில் போட்டவன் நண்பனை கூர்ந்தபடி, இதை செஞ்சது இவங்க ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தராதான் இருக்கணும். But my bet is on Krish என நிதானமாக சொன்னான். அதற்கு காரணம் கேட்ட ரிஷியிடம் சிரித்து கொண்டே, ரகுநந்தன் மும்பைக்கு சென்று இருந்தபோது கிருஷாந்த் அவரை சந்தித்து பேசியதையும் அதைத் தொடர்ந்து ஊருக்கு வந்தவர் சிதம்பரத்திடம் அவசர அவசரமாக சொத்துக்களை மூன்று பாகமாக பிரித்தெழுத ஏற்பாடு செய்ததை தன் விசாரணையில் கண்டு அறிந்ததாக விவரித்தான். தன் வாயிலிட்ட சூவிங்கத்தை மென்று கொண்டே மேலும் தொடர்ந்து அஜய், ஏன் அவன் சொத்துக்காக உங்க அப்பாவை மிரட்டி இருக்கக்கூடாது? பிளஸ் உன் கல்யாணம் நிற்கவே அவன்தான காரணம். இதை ஏன் அவங்க அம்மா கிட்ட இருந்து பிரிச்சதுக்காக உங்களை பழிவாங்க அவன் செஞ்சிருக்க கூடாது என வரிசையாக தன் கணிப்புகளை அடுக்கினான். அவன் தன் பக்க வாதத்தை முடிப்பதற்குள் ரிஷிக்கு எங்கிருந்துதான் அப்படி ஒரு கோபம் வந்ததோ.
ஓகே, that is enough என்று இருவருக்கும் நடுவில் இருந்த மேசையை தட்டி எழுந்து நின்று கர்ஜித்தான். அவன் தட்டிய வேகத்தில் மேசையின் ஓரத்தில் வைத்திருந்த நீர் நிறைந்த கண்ணாடி கோப்பை தடால் என கீழே விழுந்து சில்லு சில்லாக உடைந்தது. கோபத்தில் கன்றி சிவந்த முகத்துடன் தன் கட்டுப்பாட்டை இழந்து கத்திய நண்பனை விசித்திரமாக பார்த்து, you guys have a love hate relationship man என புன்னகைத்தான் அஜய். நண்பனின் இந்த நக்கல் பொதிந்த பாராட்டு ரிஷிக்கே ரசிக்கவில்லை. ஒரு தீர்க்கமான பார்வையுடன், டென்ஷனை குறமச்சான், அவனா இருக்கலாம்னு சொன்னேனே தவிர அவன்தான்னு சொல்லலையே என சாதாரணமாக சொன்ன அஜயிடம் ஒரு பொருள் விளங்கா பார்வையை வீசினான் ரிஷி. அதற்கு மேல் நண்பனிடம் பேச்சை வளர்க்க விருப்பமற்றவனாக அந்த மருத்துவமனை காணொளிகளை மட்டும் தனக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டு விடை பெற்றான். அஜய் சொன்னவற்றை சிந்தித்துக் கொண்டிருந்த அவனின் தலையில் யாரோ தம் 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 என்று மத்தளம் வாசிப்பது போல இருக்க, ஒரு காஃபி குடித்துவிட்டு அப்படியே கஃபேவை மேற்பார்வை செய்துவிட்டு வரலாம் என கீழ்த்தளத்துக்கு சென்றான் ரிஷி. கஃபேவுக்குள் நுழைந்தவன் கவுண்டரில் நின்ற வினித்திடம் தனக்கு ஒரு கேப்புச்சினோவை சொல்லிவிட்டு ஒரு ஓரமாக இருந்த இருக்கையில் அமர்ந்தான். Good morning sir, your order ready already என இன்முகமாக அவன் அமர்ந்திருந்த இருக்கையின் மேசை மீது அந்த பெரிய காகித கோப்பையை வைத்தான் வினித். அது ஒரு அதிகாலை வேளை. எனவே பக்கத்தில் இருக்கும் மென்பொருள் நிறுவனத்தில் இரவு பணி முடித்துவிட்டு வரும் ஊழியர்கள் கூட்டத்தை தவிர வாடிக்கையாளர்கள் யாரும் பெரிதாக இல்லை. எப்போதும் போல தன் கூரிய பார்வையால் அந்த இடத்தை அளந்து கொண்டே வினித் தந்த பானத்தை மிடறு மிடராக பருகி கொண்டிருந்தான். அப்போது எதேச்சியாக தன் கையில் இருந்த கோப்பையில் பார்வையை பதித்த அவனின் கண்கள் லேசாக இடுங்கியது. தான் காகித கோப்பையில் எழுதியிருந்த coffee is a cup of hope in a world full of chaos and Mondays என்ற வாசகத்தைக் கண்டு இன்பமாக அதிர்ந்தான் ரிஷி. அந்த கோப்பையில் கிறுக்கப்பட்டிருந்த சாய்வான கையெழுத்து தன் கேக் விஸ்பரரை ஒத்திருக்க வினித்தை அவசரமாக அழைத்து அது பற்றி வினவினான். எங்கு தன்னை திட்டப்போகிறானோ என பயந்து வினித்தும், நான் இல்லை சார், நம்ம இன்டர்ன் ட்ரெயினி ஹம்சவர்தினி தான் கஸ்டமர்ஸை ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக இப்படி ஏதாவது மெசேஜை கப்பில் எழுதி வச்சாங்க என கூறிவிட்டு ஜகா வாங்க முயன்றான். அவன் சொன்னதை கேட்டு ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி, is it nice என இதழ்களில் பூத்த மென்னகையுடன் சத்தமாக கூறிய ரிஷி இதழ் பிரிக்காமல், மாட்டினி அடி என் ஜின் கேக்கு என்று ஓசை எழுப்பாமல் தனக்கு மட்டும் கேட்கும்படி முனகினான். பின் தன் வழக்கமான சிடுசிடு குரலில், அவங்க வந்தா என்னை கேபின்ல வந்து மீட் பண்ண சொல்லு என உணர்ச்சிகள் துடைத்த குரலில் கூறிய முதலாளியின் வார்த்தைகளில் எஸ் சார், ஓகே சார் என தஞ்சாவூர் பொம்மையாக தலையாட்டி வைத்தான். அப்படியே மனதுக்குள் போச்சு, இன்னைக்கு முந்திரி கொட்டை வேலை பார்த்த வர்தினிக்கு ஆப்பு கன்ஃபார்ம் என அவளுக்காக அனுதாபப்பட்டவன் தன் காலி கோப்பையை பொக்கிஷமாக பத்திரப்படுத்தி தன் அலுவலக அறைக்கு எடுத்து சென்ற ரிஷியை அப்போதுதான் கவனித்தான். இவர் என்ன லூஸ் ஆகிட்டாரா? குடிச்ச கப்ப குப்பையில போடாம கையோட தூக்கிட்டு போறாரு என தனக்கு தானே பேசிக்கொண்டு ரிஷியின் முதுகை வெறித்து கொண்டிருந்தவனுக்கு எப்படி தெரியும் இவையாவும் காதல் செய்யும் மாயம் என்று?
கையில் இருந்த காலி கோப்பையை ஒரு மென்முறுவலுடன் பார்த்து கொண்டே தன் அலுவலக அறைக்குள் ரிஷி நுழையவும் அவன் மேசை மீது அவனுக்காக தான் செய்த பிரத்யேகமான ரெட் வெல்வெட் கேக்குடன் செய்தியை வைத்துவிட்டு ஹம்சவர்தினி திரும்பவும் சரியாக இருந்தது. இவன் இவ்வளவு சீக்கிரம் திரும்ப வரக்கூடும் என சற்றும் எதிர்பார்க்காத ஹம்சவர்தினி திருவிழாவில் தொலைந்த குழந்தையாய் மலங்க மலங்க முழித்தாள். தன் கைகள் மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என தன் கணீர் குரலில் இயம்பியவனின் மனதை ஊடுருவும் பார்வையில் ஹம்சவர்தினிக்கு அப்படியே தன் காலுக்கு கீழ் பூமி இரண்டாக பிளந்து தன்னை உள்ளிழுத்து கொள்ளாதா என்று இருந்தது. அவளை உச்சி முதல் பாதம் வரை கண்களால் அளந்து கொண்டே தன் அரைக்கதவை அடித்து சாத்தியவனின் பொருள் விளங்கா பார்வையில் ஒரு நொடி வெலவெலத்து போனாள் பாவை. நல்லா மாட்டிக்கிட்ட வர்தினி, உன்னை அப்படியே உசுரோடு ஓவன்ல வச்சு பேக் பண்ண போறான் என பரிகாசம் செய்த தன் மனசாட்சியின் குரலில் பயம், கலக்கம், எதிர்பார்ப்பு என கலவையான உணர்வுகள் அவள் வடிவான வதனத்தில் நர்த்தனமாடுவதை குறித்து கொண்டவனுக்கு, இப்ப என்னத்துக்குடி ஜின் கேக்கு பேய கண்டது போல முழிக்கிற என அவள் இடை வளைத்து விழியோடு விழி கலந்து கேட்க பேராவல் எழுந்தது. தன்னை துளைக்கும் பார்வை பார்த்தவனிடம், ஆ ஆ Ameer sir monthly purchase order and report கொடுக்க சொன்னார், அதான் கொடுக்க வந்தேன், நீங்க இல்லைங்கிறதால உங்க டேபிள் மேலே வச்சுட்டேன் என்று வாய்க்கு வந்ததை உளறி கொட்டினாள். அவளை பார்க்க ரிஷிக்கு பாவமாகத்தான் தோன்றியது. இருந்தும் அமைதியாக ஒற்றை புருவம் ஏற்றி இறக்கி is it என முணுமுணுத்து கொண்டே அவளை நோக்கி முன்னேறி நடந்தான். அவன் ஏதாவது கேட்பதற்கு முன் have a good day sir என அவசரமாக கூறிவிட்டு அங்கிருந்து நகர முனைந்தவளின் எண்ணம் அறிந்தது போல அவள் வழியை மறித்து கொண்டு நின்றான். தன் வழியை நந்தியாக மறைத்து கொண்டு நிற்பவனின் முகத்தில் இருந்து வர்தினியால் எதையும் கண்டுபிடிக்க இயலவில்லை. அப்படி எதிராளியிடம் தன் உணர்வுகளை கடைபரப்பிவிட்டால் அது ரிஷிநந்தன் அல்லவே. நெருக்கத்தில் பார்த்த அவனது முகம் பாவையின் மனதை தடம் புரள செய்தது. அவன் நெருங்கிய ஒவ்வொரு அடிக்கும் பட் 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 என்று அடித்து கொண்ட கண்ணியின் இதயத்தின் தாள லயத்துக்கு ஏற்ப அவள் கால்கள் பின்னோக்கி எட்டுகளை வைத்தது. ஒரு கட்டத்தில் அவன் அலுவலக மேசை மீது அவள் மோதி நின்றதில் அவர்கள் விளையாட்டு முடிவுக்கு வந்தது. அவளிடம் பதித்த பார்வையை அகற்றாது தன் மேசை மீது அவள் தனக்காக வைத்த கேக்குடன் இணைந்திருந்த துண்டு சீட்டை மட்டும் உருவி எடுத்து கண்களை ஊட்டினான். Love is like a good cake. You never know when it is coming, but you would better eat it when it does, darling. With love, the cake whisperer என்ற வாசகத்தையும் அவளையும் மாறி மாறி பார்த்தவன் தன் கையோடு கொண்டு வந்த காஃபி கோப்பையையும் இதற்கு முன்பு அவள் விட்டு சென்ற செய்தி துணுக்குகளையும் தன் மேசையின் அலமாரியில் இருந்து எடுத்து அவள் பார்வைக்கு வைத்தான்.
இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறாய் என்பது போல அந்த கையெழுத்தின் ஒற்றுமையை கண்காட்டி பார்வையால் கேள்வி எழுப்பியவனிடம் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு பார்த்த பார்வை, இப்படி பயந்தா இவனோட எப்போ கௌதம் மேனன் பட ஹீரோயின் கணக்கா டூயட் பாடி கல்யாணம் செஞ்சு புள்ள வைக்கிறது என தன்னைத்தானே கேட்டு மனதில் காரி துப்பிக் கொண்டிருந்தாள். லேசாக தொண்டையை கனைத்து தன்னை நொடியில் சுதாரித்து கொண்டவள், சும்மா முறைக்காதீங்க, நான் தான் வச்சேன், என்ன போ என வராத தைரியத்தை வர வைத்து கொண்டு கேட்டாள். வார்த்தைகள் தைரியமாக வெளிவந்தாலும் உடலில் ஓடிய மெல்லிய நடுக்கத்துடன் தன் முன்பு நின்ற கன்னிகையை கண்டு ரிஷியின் இதழ்கள் லேசாக சிரிப்பில் துடித்தது. அதை சாமர்த்தியமாக மறைத்து, பார்த்த உடனே லவ், ம் என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும் ஆ என காரசாரமாக ஆரம்பித்தவனிடம், ம் தெரியும் தெரியும் எல்லாம் தெரியும் என எங்கோ பார்த்து கூறியவாறு நொடித்து கொண்டாள். அவன் பார்வையை இப்பொழுது நேருக்கு நேராக சந்தித்தவள், முதன் முதலில் தன் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றுக்கு தலைமை ஏற்க அவன் வந்தபோது நடந்தவற்றை தன் நினைவு குவியல்களில் இருந்து மீட்ட ஆரம்பித்தாள். சில வருடங்களுக்கு முன் பெங்களூருவின் புகழ்பெற்ற பேக்கிங் கல்லூரியின் நிகழ்ச்சி ஒன்றுக்கு சிறப்பு விருந்தினராக தலைமை தாங்கிவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தான் ரிஷி. அந்த கல்லூரியின் கார் நிறுத்தம் நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தவனின் செவி தீண்டிய, இனி நீ அவன்கிட்ட பேசவே கூடாது, இப்போ முடிவு பண்ணு, நான் வேணுமா இல்ல உன் ஃப்ரெண்டு வேணுமான்னு என உணர்ச்சி கொந்தளிக்க இளைஞன் ஒருவன் ஒரு யுவதியிடம் பேசிக் கொண்டிருந்த உரையாடலில் ஆணி அடித்தது போல நின்று விட்டான். அந்த இளைஞனின் வார்த்தைகளில் கண்களில் படிந்த நீர்ப்படலத்துடன் தலை குனிந்து விம்மிக் கொண்டிருந்தாள் அந்த பெண். காதலன் கூறும் அனைத்துக்கும் கண்ணை மூடிக்கொண்டு தலையாட்டி கொண்டு நின்ற பெண்ணை பார்க்க ரிஷிக்கு தலையில் அடித்துக் கொள்ளலாம் போல இருந்தது. இனி ஃப்ரெண்டு கிரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட நீ பேசுறத பார்த்தேன் என ஆள்காட்டி விரலை உயர்த்தி நாக்கை மடக்கி எச்சரித்தவனை கண்ட ரிஷியின் பொறுமை முற்றிலும் பறிபோனது. புயலென அவர்களுக்கு இடையில் புகுந்தவன், ஆஹா பேசுனா என்ன பண்ணுவீங்க சார் என வினவிக்கொண்டே உயர்ந்த அந்த இளைஞனின் ஆள்காட்டி விரலை பிடித்து முறுக்கினான். ஆ ஆ விடுங்க சார், வலிக்குது என கத்தியவனிடம், ஓ வலிக்குதா, நல்லா வலிக்கட்டும், நீ அவ ஃப்ரெண்டு கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னப்ப அந்த பொண்ணுக்கு மனசு வலிச்சிருக்காது என குரல் உயர்த்தாமல் அவன் காட்டிய ஆளுமையில் அந்த காதல் ஜோடி மிரண்டு விட்டது. இனி வலி தாங்க மாட்டான் என புரிந்ததும் சட்டென அவன் கையை விட்டவன், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு தெரிஞ்சுதானே அவளை லவ் பண்ண என கேட்டவனிடம் ஆம் என்பது போல தலையாட்டினான் அந்த இளைஞன். இதே தன் சம வயதுடையவனாக இருந்திருந்தால் எடுத்தறிந்து பேசியிருப்பானோ என்னவோ. ரிஷியின் தோரணையான மிடுக்கிலும் சற்று முன்பு நிகழ்ச்சி மேடையில் தங்கள் முதல்வர் அவனிடம் மரியாதையாக நடந்து கொண்டது என அனைத்தும் அந்த இளைஞனின் மனதில் வந்து போகவும் அவன் இதழ்கள் இப்போது மௌனத்தை தத்தெடுத்தது. கன்றி சிவந்த முகத்துடன் காட்சி தந்த அந்த இளைஞனின் தோள் அணைத்தவன், இப்போ ஏன் இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு சொல்ற? லவ் பண்ணா மட்டும் போதாது, லவ் பண்ற பொண்ணோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கவும் தெரியணும் என கூறியவனின் கூற்றில் அந்த இளைஞனின் முகம் கன்றி சிவந்தது. முதல்ல நம்பிக்கை வேணும் லவ் பண்ற பொண்ணு மேல. அனாவசியமா உன் இன்செக்யூரிட்டிய அவ ஃப்ரெண்ட்ஷிப் மேல திணிக்காத என தன்மையாக அதே சமயம் கண்டிப்புடன் கூறியவன் அப்பெண்ணை பார்த்து, லவ் பண்ற பையன் எது சொன்னாலும் தலையாட்டணும்னு சட்டமா என்ன? உனக்கு பிடிக்காத எதையும் ஃபோர்ஸ் பண்ண யாரையும் விடாத. காதல் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நட்பும் முக்கியம் என பொதுவாக கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றான். சொல்வதை சொல்லிவிட்டேன், இனி அதை கேட்பதும் கேட்காததும் உங்கள் பாடு என்பது போல அவன் உதித்துவிட்டு சென்ற வார்த்தைகள் அந்த காதலர்களை சென்றடைந்ததோ இல்லையோ, அந்த மரத்தின் மறுபக்கம் நண்பர்களுடன் கதை அளந்து கொண்டிருந்த ஹம்சவர்த்தினியின் செவிகளில் விழுந்து மனத்தில் கல்வெட்டாய் பதிந்தது. அவனை முதன்முறை நிகழ்ச்சி மேடையில் கண்டபோது காரணமற்று அவனிடம் ஈர்க்கப்பட்ட மனம் இப்போது அரங்கேறிய ஒற்றை நிகழ்வில் அப்படியே அவன் காலடியில் தலைக்குப்புற விழுந்திருந்தது. அதன் பிறகு காலங்கள் பல கடந்திருந்தாலும் தன்னுள் அழியாத சித்திரமாய் நீக்கமற நிறைந்து இருப்பவனை தேடி இப்போது அவன் ஜாகைக்கே வந்து சேர்ந்தது வரை உரைத்தவள் கொசுராக அவனது நின்ற திருமணம் வரை ஓரளவு அவனை பற்றி தான் அறிந்த அனைத்தையும் ஒப்பித்தாள். தன் இதய சாளரத்தை ஒளிவு மறைவின்றி திறந்து காட்டியவளைக் கண்டு பேச்சற்று திகைத்தான் ரிஷி. ஒரு வாட்டி பார்த்தா லவ் வந்துடுமா? What nonsense, இது என்ன சினிமாவா? லாஜிக்கா பேசு என்று காச் மூச்சென சத்தமிடுவான் என எதிர்பார்த்தவளுக்கு அவன் அமைதி பெரிய ஏமாற்றத்தை தந்தது. இருப்பினும் கிடைத்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல், உங்களுக்கு அவ்வளவு சீனெல்லாம் இல்ல, நீங்க சுமார் தான், நார்மல் ஹைட் தான், ஏதோ சிரிக்கும்போது சைட்ல ஆக்டர் சிவகார்த்திகேயன் மாதிரி தெரியுறீங்கன்னு வேணும்னா வச்சுக்கலாம் என அவனை வர்ணித்தவளின் வெகுளியான பேச்சில் அவன் புருவங்கள் உயர்ந்தன. அதை கண்டு கொள்ளாது, உங்களுக்கு நான் கொஞ்சம் டூ மச் தான், பட் என்ன பண்றது, லவ்விட்டேனே என்று பெருமூச்செறிந்தவள் தொடர்ந்து, சிரிக்க கூட காசு கேட்கிற, டைம் டேபிள் போட்டு வாழுற உங்க மேல எப்படி லவ் வந்துச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியல, ஆனா என ஒரு மாதிரி இழுத்தாள். தன்னிடம் படபட ஊசி பட்டாசாக பொறிந்து தள்ளியவளை கண்டு என்ன வாயிடா சாமி என ரிஷியால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. தன் பேச்சு அவன் செவியில் விழுகிறதா இல்லையா என்ற கவலையே இல்லாதவள் போல மீண்டும், ஆனா உங்க மேல லவ் வந்துடுச்சு, என்ன செய்ய, இனி மாத்தவா முடியும் என இறுதி வாக்கியத்தை மட்டும் கிசுகிசுப்பாக கூறி அவனை கீழ்ப்பார்வை பார்த்தாள். தலை குனிந்து தன் கைவிரல்களை ஆராய்ந்த அவள், உங்களை காதலிக்க பெருசா ரீசன் எல்லாம் இல்லை, ஏன்னா ரீசனோட வந்தா அது காதலே இல்லை, நீங்க எப்படி இருந்தாலும் எனக்கு உங்க மேல இருக்கிற லவ் குறையாது என விக்ரமன் பட கதாநாயகியாக உணர்ச்சி பொங்க வசனம் பேசிவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து ஓடிவிட்டாள் நந்தனின் வர்தினி. சற்று முன்னர் நடந்த நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் மனக்கண்ணில் மறு ஒளிபரப்பு செய்து பார்த்தவனின் இதழ்களில் ஒரு அர்த்தம் பொதிந்த புன்னகை. தனக்காக அவள் விட்டு சென்ற கேக் துண்டை கையில் எடுத்தவனின் நினைவடுக்குகளில் திடீரென்று என்றோ விஜயலட்சுமி ரகுநந்தனிடம், யாரோ புதுசா எங்க அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்காங்களாம். நம்ம கிரிஷ் அவங்க பொண்ணு கூட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆக்கிட்டானாம். அவ கூட பழக ஆரம்பிச்சதுல இருந்து நல்லா படிக்கிறான், முன்ன போல எடுத்தெறிஞ்சு பேசுறதெல்லாம் இல்லையாம் என கூறியது கலங்கலாக இப்போது ஞாபகம் வந்தது. மேலும் எப்போது கோடை விடுமுறைக்கு சென்னை வந்தாலும் தினமும் ஒரு முறையாவது வர்தினியுடன் அலைபேசியில் உரையாடும் கிருஷாந்திடம் தர்ஷாவும் வந்திதாவை யார் என்று கேட்க, my Hums baby, my best friend என பெருமையாக உரைத்தவனின் பிம்பம் அவன் சிந்தையில் இருந்த புதிர் முடிச்சை அவிழ்க்க உதவியது. ஆக கிருஷாந்தின் அந்த உயிர் தோழி ஹம்ஸ் பேபி தான் இந்த ஹம்சவர்தினி என்ற தீர்மானத்துக்கு வந்தவன் தங்கள் இருவருக்கும் நடுவில் இருக்கும் முன்பகை ஹம்சவர்தினிக்கு தெரியாது என அவள் இவ்வளவு நேர பேச்சை வைத்து அனுமானித்தான். இதழ்கள் வளைய கண்கள் ஒளிர, கேம் ஸ்டார்ட்ஸ், பார்க்கலாம்டா நட்பா காதலான்னு என உள்ளுக்குள் சிரித்த ரிஷிநந்தன் அந்த கேக்கை ருசித்து கொண்டிருந்தான். பாவை அவளை துருப்புச் சீட்டாக்கி தன் திருமணத்தை நிறுத்தியவனை பழி தீர்ப்பானோ, இல்லை அவள் வலி கண்டு தன் வழி மாறுவானோ? ஔஷதம் ஆவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.